ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிதுன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 20ஆம் தேதி வரை. முதல் நாள் ஜனவரி 11 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் துளாராசியில் சந்திரன் இருக்கார். சித்திரை 3, 4 பாதம் துளாராசியில் இருக்கு. மாலை 6:11 வரைக்கும். செவ்வாய் கிரகத்தினுடைய தன்மையை இன்னைக்கு நம்ம அனுபவிச்சிருக்கோம். செவ்வாய் நமக்கு நேர் 7ஆம் வீட்டில் தனுசு ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கு. அதாவது பார்ட்னர்ஸ், கஸ்டமர்ஸ், பேங்கிங், ஆவணங்கள், கம்யூனிகேஷன், சிறு பிரயாணங்கள், ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டு, அனைத்து விதமான பொதுஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நாள். ஜனவரி 12ஆம் தேதி திங்கட்கிழமை, சுவாதி நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ராகு 9ஆம் வீட்டில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் பயணிக்கிறார். அப்போ 9ஆம் இடம், 7ஆம் இடம், 5ஆம் இடம் இதெல்லாம் உற்பத்தி சாராத தொழில்கள், அகம் சார்ந்த தொழில்கள், மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க், கமிஷன் வகை, கலைகள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. உறவுகளுக்கு நல்லா இருக்குது, மகிழ்ச்சிக்கு நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்போ இன்றைய நாளில் நாம் இது மாதிரி சிந்தனைகளை வளர்த்துக்கணும். இப்போ உற்பத்தி சார்ந்த தொழிலே நடத்தினா கூட இன்றைக்கி மார்க்கெட்டிங், கேன்வாஷிங், டெஸ்டிங், டிசைனிங் இப்படி போய் பயன்படுத்திக்கலாம். ஜனவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திலேயே குரு தன்னுடைய சொந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். 7ஆம் வீட்டில் புதன் இருக்கார். நமக்கு லக்னாதிபதியே புதன் தான். அப்போ இன்னைக்கு ஒரு நபர்களை சந்திக்கிறதாகட்டும், சில ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கிறதாகட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா 1ஆம் இடமும் 7ஆம் இடமும் குருவும் புதனும் இருக்கிறாங்க. நமக்கு 10ஆம் அதிபதி குரு, 7ஆம் அதிபதி குரு. அதனால் கூட்டு தொழிலாகட்டும், கணவன் மனைவி சார்ந்த தொழிலாகட்டும், 2 பேர் உடைய ப்ரொமோஷன் ஆகட்டும், இது எல்லாமே சிறப்பாக நடக்கும். அனைத்து விதமான விஷயத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் அவர் 7ஆம் வீடு அப்படிங்கிறது நம்முடைய ஈடுபாடு, அர்ப்பணிப்பை காட்டுறார். ஜனவரி 14ஆம் தேதி புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம், கர்மச்சனி. 10ஆம் வீட்டில் குருவுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். பெருசாக இன்னைக்கு வேலை கிடையாது, பொழுதுபோக்கு, பழகுன நபர்களோட சந்திப்பு மற்றும் குழந்தைகள் குதூகலம், கேளிக்கை அல்லது தெய்வ வழிபாடு, மேல்படிப்பு சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி, இப்படி இன்ற நாள் நல்லாயிருக்கும். ஜனவரி 15 வியாழக்கிழமை கேட்ட நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. புதன் காலையில் 9 மணிக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு உத்திராடத்துக்கு மாறிடுறார். பூராடத்திலிருந்து உத்திராடத்துக்கு மாறிடுறார். ஏற்கனவே சூரியன் இந்த பொங்கல் திருநாளில் தை மகரத்தில் தான் இருப்பார். அதனால தான் மகர சங்கராந்தின்னு சொல்கிறோம். அப்போ சூரியன் சூரியன் நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதி புதனும் சூரியன் நட்சத்திரம் மாறக்கூடிய அமைப்பு 9 மணி 7 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் சுக்கிரனும் சூரியன் நட்சத்திரம். இந்த கிரகங்களெல்லாம் சேர்க்கை பலனை கொடுக்கிறது. செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே சேர்க்கை பலனை கொடுக்குது. அதனால் இந்த நாள் நல்ல நாள் தான். ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை காலையில் 5:47 மூல நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் தனுசு ராசியில் சந்திரன் போகிறாரு. மூல நட்சத்திரத்திற்கான அதிபதி கேது 3ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு சூரியன் 8ல் போயிடுறாரு இல்லையா? அதனால் கேது நட்சத்திரம், கேது சுக்கரனாகவும் செயல்படுது, சூரியனாகவும் செயல்படுது. சுக்கிரனும் சூரியனும் ரெண்டுமே 8ல் இருக்கு. அதனால் இன்னைக்கு ஒரு முயற்சிகள், ஒரு புது திட்டங்கள் போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இருக்கிற ஒர்க்கு, ரெகுலர் ஒர்க்கை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு புது முயற்சிகளையும் தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ ஜனவரி 17ஆம் தேதி சனிக்கிழமை பூராட நட்சத்திரம். காலையில் 8:11 பூராட நட்சத்திரம். சந்திரன் 7ல் தான் இருக்கார். ஆனால் பூராடத்துக்கு உண்டான சுக்கிரன் நமக்கு 8க்கு போயிட்டார் இல்லையா? சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன், இந்த 4 கிரகமும் 8ல் இருக்காங்க. அப்போ இந்த சுக்கிரன் நட்சத்திரம் சூரியனாகவும் செயல்படுது, புதனாகவும் செயல்படுது. இந்த என்னதான் 8ல் இருந்தாலும் கூட சந்திரன் 7ல் தானே இருக்கார். அதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா பிஸ்னஸுக்கு நல்லது தான், ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலையில் 10:13க்கு தொடங்குது. இப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் சூரியன் நல்லா இல்லையோ, தன்னுடைய ஜனன ஜாதகத்தில் 8, 12 பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா 8 3ஆம் அதிபதி வேற, சூரியன் வந்து சனியினுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். அதனால் புது காரியங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேலையில் அலைச்சல் திருச்சல், காலதாமதங்கள், உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கோம், டைமுக்கு ரெடியாக மாட்டேங்குது, இல்லைன்னா வேலையாள்கள் ஒத்துழைக்கலை, இது மாதிரியான பிரச்சனைகள். ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் 11:51க்கு சந்திரன் 8ல் திருவோண நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ சந்திரன் சந்திரனாகவே வேலை பார்க்குறார் 8ஆம் இடத்துக்கு. எதிர்பாராத பண வரவு இன்றைக்கி சில பேருக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் அந்த வகையில் பரவாயில்ல. இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். 8ஆம் இடம் அப்படின்னா நோய்ஸ்தானம் ஏற்கனவே பிரச்சனை இருக்கவங்க கொஞ்சம் தீவிரப்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட உறவுகளில் சில சிக்கல்களை கொடுக்கும். ஜனவரி 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த திருவோண நட்சத்திரம் மதியம் 1:06 முடியுது. அதுக்கப்புறம் அவிட்டம் தொடங்குது. 2 பாதம் மகர ராசியில் தான் இருக்குது. அதனால் செவ்வாய் 8லேயே தான் இருக்கார். செவ்வாய் மறுபடியும் கிரக சேர்க்கை, செவ்வாய் சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் 8ல் இருக்கிறதுனால வேலைக்கு நல்லா இருக்குது. ஆனால் ஒரு விதமாக ஆரோக்கியத்துக்கும் உறவுகளுக்கும் டென்ஷனை கொடுக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.